அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ காலபைரவர் அருள்வாக்கு ஜோதிடம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தொழில் வேலைகளில் தடைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குது. நான் என்ன செய்யறது அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபூதி அப்படிங்கிற ஒரு மூலமாக உங்களுக்கு தடைகளை நீக்கி தருகின்றோம். இப்போ அந்த தடைகள் எப்படி நீங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பைரவருடைய அபிஷேக விபூதியை நீங்கள் வாங்கிட்டு போகும்போது 21 நாள் கரெக்டாக பிரம்ம முகூர்த்தத்தில் வச்சு நீங்கள் பூஜை பண்ணி அதை நெத்தியில் எடுத்து வைக்கும் பொழுது, நாங்களே பூஜை பண்ணி தந்துடுவோம். அதை நீங்கள் நெற்றியில் வைக்கும் பொழுது நீங்களும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் செய்யும் பொழுது நிச்சயமாக மாற்றம் கிடைக்கும். இந்த விபூதியை நீங்கள் வாங்கி நெற்றியில் வைக்க வேண்டும். தொடர்ந்து 21 நாட்கள் இந்த விபூதியை நெற்றியில் வைத்தால் மிகப்பெரிய பிரபலமாக முடியும். அதாவது வந்து இந்த விபூதிக்கு இருக்கக்கூடிய சக்தி அதிகமாக உள்ளது. ஸோ இந்த விபூதியை அஷ்டமாசித்து பெற்ற அந்த விபூதியை நீங்கள் வாங்கி ஒவ்வொரு நாளும் பயனடைந்து உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும் என்பதற்காக தான் இந்த பதிவு போடுறோம். கண்டிப்பாக தேவைப்படுறவங்க முன்பதிவு செஞ்சு இந்த விபூதியை கொரியர் மூலமாகவும் நீங்கள் வாங்கிக்கலாம். அதே மாதிரி பைரவருடைய எந்த இடத்துல நமக்கு இறைவனுடைய அனுமதி இருக்கிறதோ அந்த இடத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றி உண்டாகும். ஏன்னா நம்ம போடுற ஒவ்வொரு பதிவுலையுமே மிகப்பெரிய விஷயத்தை தான் நம்ம சொல்லிட்டு இருக்கிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நம்ம மூல முதற் கடவுள் விநாயக பெருமானை வழிபாடு பண்ணினதுக்கப்புறம் நம்மளுடைய காரியங்கள் தடை இல்லாமல் நடக்கும்னு சொல்கிறோம். ஆனால் நம்ம காரியத்தை முடிக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா பைரவ பெருமான். அப்போ இந்த காரிய சித்தி ஆகக்கூடிய கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா கலியுகத்தின் வரதன் பைரவ பெருமான். பைரவரை வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு நிறைய மாற்றங்கள் நிச்சயமாக கிடைக்கும். ஸோ அனைவரும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள், உங்களுக்கு இந்த வசிய விபூதி வேணும் என்றால் பைரவருடைய அபிஷேக விபூதி 21 நாள் சக்சஸ் ஆகக்கூடிய விபூதி வேணும் என்றால் நீங்கள் கொரியர் மூலமாக நிச்சயமாக ஆர்டர் செய்யலாம். நன்றி, வணக்கம்.